ஜெயலலிதா விட ஒரு கொடூரமான நெஞ்சம் படைத்த, பழிவாங்குற எண்ணம் படைத்த ஒருவர் அரசியல் இருக்க முடியாது. இவங்க ரெண்டு பேரும் ஆட்சியில் இருந்தே எங்களை ஒன்றும் பிடுங்க முடியலன்னா இவனாடா கைட்ட போகிற. ஆனால் திமுக சார்பில் நாங்கள் போட்ட கேஸ்லெல்லாம் அதிமுக காரன் ஜெயிலுக்கு போயிருக்கிறான். உங்கள் அம்மாவே போயிடுச்சு. நான் போட்ட கேஸ் தான் முதல் முதல்ல டான்சி கேஸ். என் ஜாதகம் கொஞ்சம் மோசமான ஜாதகம் என்பதை அண்ணாமலைக்கு எச்சரிக்க விரும்புகிறேன். நான் கேஸ் போட்டேன்னா நீ உள்ள விடுவ. ஏதோ நம்ம பையன் விட்டு வச்சுக்கிறேன், சின்ன பையன்றதுக்காக.
R.S.Bharathi அவர்களை பொறுத்தவரை சில பேர்லாம் அரசியல் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வைக்கணுங்கண்ணா, எழுபது அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு அப்படின்னு. அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜை தாண்டிட்டோம் அப்படின்னா புத்தி பேதலித்து விடும் என்பதற்கு ஒரு ப்ராப்பரான உதாரணம் R.S.Bharathi. அதாவது ஏஜெல்லாம் தாண்டி இன்னும் அறிவாலயத்தினுடைய கொத்தடிமையாக, நான் அதுக்கு பதில் சொல்லணும் இருந்தால் கரெக்டாக கேட்டீங்க. அறிவாலயனுடைய வாசல், அறிவாலயத்தினுடைய வாசல்ல கொத்து. அவர் வயசு என்னங்கண்ணா? என் வயசு என்ன? என் வயசுக்கு R.S.Bharathi ஐயா பற்றி நல்லா பேசவே கூடாது. ஆனால் அவர் பேசக்கூடிய வார்த்தை நான் கோயம்புத்தூரை பார்த்தேன், அந்த பப்ளிக் மீட்டிங் முடிச்சுட்டு ப்ரெஸ் மீட்ல அவ்வளவு தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்துறார். இதுக்கு தான் டங் கண்ட்ரோல் இல்லை, நாவடுக்கம் இல்லை. அவங்கெல்லாம் அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்தோடனே வீட்டுக்கு கிளம்பி போயிடும். அதனால தான் நம்முடைய சம்பிரதாயத்தில் சொல்லுவோம் வானப்பிரஸ்தம்னு சொல்லுவோம். வனப்பிரஸ்தம் அதாவது காட்டுக்கு போயிருப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு தொடர்ந்து அரசியல் இருந்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான். அதனால அவர் கேட்ட அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி நான் கொச்சைப்படுத்த விரும்பலைங்கண்ணா. R.S.Bharathi அவர்களை பொறுத்தவரை சில பேர்லாம் அரசியல் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வைக்கணுங்கண்ணா, எழுபது அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு அப்படின்னு. அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜை தாண்டிட்டோம் அப்படின்னா புத்தி பேதலித்து விடும் என்பதற்கு ஒரு ப்ராப்பரான உதாரணம் R.S.Bharathi. அதாவது ஏஜெல்லாம் தாண்டி இன்னும் அறிவாலயத்தினுடைய கொத்தடிமையாக, நான் அதுக்கு பதில் சொல்லணும் இருந்தால் கரெக்டாக கேட்டீங்க. அறிவாலயனுடைய வாசல், அறிவாலயத்தினுடைய வாசல்ல கொத்து. அவர் வயசு என்னங்கண்ணா? என் வயசு என்ன? என் வயசுக்கு R.S.Bharathi ஐயா பற்றி நல்லா பேசவே கூடாது. ஆனால் அவர் பேசக்கூடிய வார்த்தை நான் கோயம்புத்தூரை பார்த்தேன், அந்த பப்ளிக் மீட்டிங் முடிச்சுட்டு ப்ரெஸ் மீட்ல அவ்வளவு தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்துறார். இதுக்கு தான் டங் கண்ட்ரோல் இல்லை, நாவடுக்கம் இல்லை. அவங்கெல்லாம் அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்தோடனே வீட்டுக்கு கிளம்பி போயிடும். அதனால தான் நம்முடைய சம்பிரதாயத்தில் சொல்லுவோம் வானப்பிரஸ்தம்னு சொல்லுவோம். வனப்பிரஸ்தம் அதாவது காட்டுக்கு போயிருப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு தொடர்ந்து அரசியல் இருந்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான். அதனால அவர் கேட்ட அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி நான் கொச்சைப்படுத்த விரும்பலைங்கண்ணா.